பயிலும் பள்ளியிலேயே ஆதார் பதிவு. அனைத்து அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் அந்த பள்ளிகளிலேயே ஆதார் எண் பெறுவதற்கு புதிய பதிவுகள் மற்றும் ஆதார் எண் புதுப்பித்தல் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை பள்ளிக்கல்வித்துறை ஆணையாக வெளியிட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறையில் மாணவ மாணவியர்களின் நலனுக்காக பல்வேறு புதுமையான செயல்பாடுகளை, திட்டங்களை வகுத்து முனைப்போடு செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும், குறிப்பாக 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் அனைத்து நிலை மாணவர்களும் இடைநிற்றலின்றி தொடர்ந்து கல்வி பயில ஏதுவாக உதவித்தொகைகள் மற்றும் ஊக்கத்தொகைகள் வழங்கப்பட்டு வருவதாகவும், இந்த உதவித்தொகை மற்றும் ஊக்கத்தொகை அனைத்தும் பயனாளர்களுக்கு குறித்த நேரத்தில் முறையாக சென்று சேருவதை உறுதி செய்யும் விதமாக டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் DBT நேரடி பணியாளர் பரிமாற்றம் மூலம் பணியாளர்களின் வங்கி கணக்குக்கு நேரடியாக செலுத்திடும் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறாக நேரடி பணியாளர் பரிமாற்றம் செய்வதற்கு ஒவ்வொரு மாணவருக்கும் ஒரு வங்கி கணக்கு கட்டாயம் தேவைப்படுகிறது எனவும், அவ்வாறாக மாணவர்களுக்கு புதிதாக ஒரு வங்கி கணக்கு துவங்குவதற்கு ஆதார் எண் அவசியமாகிறது எனவும், எனவே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் ஆதார் அட்டையை வழங்கிடுவது அவசியமாகிறது எனவும் அதில் கூறப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை சுமார் 1.25 கோடி, 1.25, 1.25 கோடி மாணவ மாணவியர்கள் பயின்று வருகிறார்கள் எனவும், இவர்களில் ஆதார் அடையாள அட்டை இல்லாத மாணவர்களுக்கு புதிய பதிவினை செய்யும் பணியை உடனடியாக மேற்கொள்ள வேண்டிய அவசியத்தை கருத்தில் கொண்டும், ஒவ்வொரு ஆண்டும் ஏறக்குறைய 17 லட்சம் மாணவ மாணவியருக்கு கட்டாய புதுப்பித்தல் பணி மேற்கொள்வதை கருத்தில் கொண்டும் இந்த பணிகளை மேற்கொள்ள ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாநில திட்ட இயக்குனர், அதாவது SSA SPD, இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்திடம், அதாவது UIDAIயிடம் பதிவாளராக பதிவு பெற்றுள்ளதாக இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆணையில் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாநில திட்ட இயக்ககம் இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்திடமிருந்து 770 ஆதார் பதிவு கருவிகளை கொள்முதல் செய்து தமிழ்நாடு மின்னணு நிறுவனத்திடம், அதாவது எல்காட்டிடம் ஒப்படைத்துள்ளதாகவும், தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் ஆதார் பதிவுகளை மேற்கொள்வதற்கு தேவையான ஆதார் தரவு உள்ளீட்டாளர்களை தெரிவு செய்து அவர்களுக்கு பயிற்சியை வழங்கி அனைத்து மாவட்டங்களிலும் ஆதார் பதிவு மற்றும் புதுப்பித்தல் பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளது. இப்பணியினை செவ்வனே மேற்கொள்ள ஏதுவாக பள்ளிக்கல்வித்துறை மற்றும் தமிழ்நாடு மின்னணு நிறுவனத்தினரின் பணிகள் மற்றும் பொறுப்புகள் சார்ந்து நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க வேண்டிய அவசியம் உள்ளதாக குறிப்பிட்டு வழிகாட்டு நெறிமுறைகளை இந்த ஆணையில் குறிப்பிட்டுள்ளார்கள். SSA SPD அவர்கள் பள்ளிகளில் 4 நிலைகளாக மாணவர்களை பிரித்து ஆதார் பதிவு புதுப்பித்தல் பணியை மேற்கொள்ள தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டு 4 நிலைகள், அதாவது முதல் நிலையாக 0 வயது முதல் 5 வயது வரை புதிய பதிவு. இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தின் குழந்தை பதிவு சேர்க்கை கொள்கையின்படி 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் பயோமெட்ரிக் பண்புக்கூறுகள், அதாவது கைரேகை, கருவிழி படங்கள் பிடிக்கப்படுவது இல்லை. பெற்றோரின் ஆதார் விவரங்கள் மற்றும் கைரேகை அங்கீகாரத்துடன் குழந்தையின் முகம் மட்டும் பதிவு செய்யப்படுகிறது. இவ்வகை புதிய பதிவுகளை தற்போது பள்ளிகளிலேயே மேற்கொள்ளலாம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட பணிகள், அதாவது ICDS துறையோடு இணைந்து இவ்வகையான பணிகளை மேற்கொள்வது சார்ந்து வழிகாட்டு நெறிமுறைகள் பின்னர் தனியாக வெளியிடப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது நிலைன்னு சொல்லிட்டு 5 வயதிலிருந்து 7 வயது வரைக்கும் கட்டாய பயோமெட்ரிக் பதிவு செய்தல். அதாவது 5 வயது அடைந்தவுடன் பயோமெட்ரிக் தகவல்களை, அதாவது முகம், கைரேகை, கருவிழி கட்டாயம் பதிவு செய்தல் வேண்டும். இவ்வகை பதிவு செய்தல் பணிகளையும் தற்போது பள்ளிகளிலேயே மேற்கொள்ளலாம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் 15 வயது முதல் 17 வயது வரை உள்ள மாணவர்களை மூன்றாவது நிலையாக பிரித்து அவர்களுக்கும் கட்டாய பயோமெட்ரிக் புதுப்பித்தல் பணி பள்ளிகளிலேயே மேற்கொள்ளலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது, எவ்வித கட்டணமும் இன்றி. அதே போல் பிறந்த தேதியாக இருந்தாலும், பெயர், முகவரி, அலைபேசி போன்றவற்றில் திருத்தம் செய்வதாக இருந்தாலும் எந்த கட்டணமும் இல்லாமல் பள்ளிகளிலேயே செய்து கொள்ளலாம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிலை நான்காக 7 வயதுக்கு மேற்பட்ட 15 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கான கட்டாய பயோமெட்ரிக் பதிவு செய்தல். அதாவது 5 வயது முடிந்தவுடன் வந்து பார்த்திங்கன்னா பயோமெட்ரிக் தகவல்களை பதிவு செய்யணும் கட்டாயமாக. அதாவது முகம், கைரேகை, கருவிழி. ஒருவேளை அப்படி பதிவு செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு 7 வயதுக்கு மேற்பட்ட 15 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கான பயோமெட்ரிக் தகவல்களை பதிவு செய்தல் பணிகளையும் பள்ளியிலேயே மேற்கொள்ளலாம். அதில் பிறந்த தேதி, பெயர், முகவரி, அலைபேசி எண் திருத்தம் செய்கிறதா இருந்தாலும் எந்தவித கட்டணமும் இல்லாமல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. மேற்கண்ட இந்த கருத்தானது SSA SPD அவர்களால் அரசாங்கத்திடம், தமிழக அரசிடம் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. எனவே ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாநில திட்ட இயக்குனர் அவர்களின் கருத்துருவை கவனமோடு ஆய்வு செய்து அதனை ஏற்று பயிலும் பள்ளியிலேயே ஆதார் பதிவு என்ற சிறப்பு முன்னெடுப்பின் கீழ் அனைத்து அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் அப்பள்ளியிலேயே ஆதார் எண் பெறுவதற்கு புதிய பதிவுகள் மற்றும் ஆதார் எண் புதுப்பித்தல் தொடர்பான பணிகளை தமிழ்நாடு மின்னணு நிறுவனத்தினை கொண்டு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாநில திட்ட இயக்குனர் மேற்கொள்வதற்கு அனுமதி அளித்தும், அப்பணிகளுக்கென தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அலுவலர்களுக்கான பணிகள் மற்றும் பொறுப்புகள் சார்ந்து நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை இந்த ஆணையின் இணைப்பில் வெளியிட்டும் அரசு ஆணையிடுவதாக இந்த பள்ளிக்கல்வித்துறை அரசாணை குறிப்பிடுகின்றது.